கடவுள் நமக்கு அளித்த எண்ணற்ற வரப்பிரசாதங்கள்ல ஒன்றுதான் இந்த அத்திப்பழம். மற்ற பழங்களை விட இதில் நான்கு மடங்கு கனிம சத்துக்கள் இருக்கு. மற்ற காய்கறிகள், கொட்டைகள் மற்றும் பாலை விட இதுல அதிக கால்சியம் இருக்கு. கலோரி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு அத்திப்பழத்துல இருபது முதல் வெறும் நாற்பது சதவீதம் தான் இருக்கு. அதனால இதை பர்ஃபெக்ட் ஃபுட் அப்படின்னு சொல்றாங்க. அத்திப்பழத்துல மற்ற பழங்கள், காய்கறிகளை விட அதிக அளவில் நார்ச்சத்தும் கால்சியம் சத்தும் இருக்கு. வாழைப்பழத்தை விட எண்பது சதவீதம் அதிகம் பொட்டாசியம் சத்து இந்த பழத்துல இருக்கு. மற்ற பழங்களை விட அதிகப்படியான மக்னீசியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து மற்றும் இரும்பு சத்து நான்கு மடங்கு அதிகமாக இந்த ஒரு பழத்துல இருக்கு. அத்திப்பழத்தை இஸ்ரேல் ஆப்பிள் அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர விட்டமின் ஏ சத்து, விட்டமின் சி அதிக அளவில் இருக்கிறதாக சொல்லப்படுது. ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு அத்திப்பழத்தை நாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அத்திப்பழம் வெண்குஷ்ட நோயை குணப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு கிராம் அத்திப்பழத்தை தினமும் சாப்பிட்டு வந்தால் வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம், சருமத்தில் நிறமாற்றம் ஆகியவை குணமாகும் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. மேலும் அத்திப்பழத்தை பவுடராக்கி பன்னீர்ல கலந்து வெண் புள்ளிகள் மீது பூசி வர அது நாளடைவில் மறையுது அப்படின்னு சொல்லப்படுது. பழங்களிலேயே மிகுந்த மருத்துவம் குணம் கொண்டது இந்த அத்திப்பழம். இது சித்த மருத்துவத்தில் முக்கிய பங்கு வகிக்குது. அதோடு மட்டுமில்ல, அத்திக்காய், அத்திப்பூ, அத்தி இலை, அத்தி வேர், அத்திப்பட்டை, அத்திப்பால் என அனைத்துமே மிகச்சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுது. அதிக அளவு நார்ச்சத்து, ஜிங்க், மக்னீசியம், இரும்புச்சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்திருக்கு. தினசரி இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால உடலுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குது. அத்திப்பழம் சாப்பிட்றதுனால ஏற்படும் பலன்களை நம்ம என்னென்னு வரிசையாக பார்க்கலாம். அத்திப்பழம் எளிதில் ஜீரணமாவதுடன் கல்லீரல், மண்ணீரல் போன்ற ஜீரண உறுப்புகள் நல்ல முறையில் சுறுசுறுப்புடன் செயல்பட உதவி செய்யுது. பித்தத்தினை சரி செய்ய அத்திப்பழம் ரொம்பவே உதவி செய்யுது. அத்திப்பழம் உணவை விரைவில் ஜீரணிக்க செய்து சுறுசுறுப்பை தந்து பித்தத்தை வியர்வை மூலம் வெளியாக்கி ஈரல், நுரையீரலில் உள்ள தடுப்புகளையும் நீக்குகிறது. தினமும் ரெண்டு அத்திப்பழத்தை சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இரத்தம் அதிகரிப்பதற்கு அத்திப்பழம் பெரிதும் உதவி செய்கிறது.
அது மட்டும் இல்லைங்க, நார்ச்சத்து அதிகமாக இருக்கும் அத்திப்பழம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஆனால் காய்ந்த அத்திப்பழங்களில் அதிக அளவு சர்க்கரை நிறைந்துள்ளதால் அவற்றை மிக சிறிய அளவிலேயே சர்க்கரை நோயாளிகள் பயன்படுத்த வேண்டும். இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் தன்மை அத்திப்பழத்துக்கு அதிகமாக இருக்கு. இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்குது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, இரத்த நாளங்களில் உள்ள அடைப்புகளை நீக்குவதுடன் இதயம் சம்பந்தமான கோளாறுகள் வராமல் உதவி செய்யுது. அத்திப்பழத்தை நாம் எடுத்துக்கிறதுனால எலும்புகள் மற்றும் தசைகள் வலுவடைகின்றன. இதில் உள்ள கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ் ஆகியவை எலும்புகளின் ஆரோக்கியத்தினை அதிகப்படுத்துவதுடன் ஆஸ்டியோபோரோசிஸ் எனும் நோய் ஏற்படும் வாய்ப்பினையும் குறைக்கிறது. அத்திப்பழத்தை நாம் சாப்பிட்றது மூலமா வாயில் உள்ள கிருமிகள் நீக்கப்படுது. இதனால் வாயில் ஏற்படும் துர்நாற்றம் நீங்கும். ரொம்ப நாட்களாக இது மாதிரி தொந்தரவு உள்ளவர்கள் அத்திப்பழம் சாப்பிடுவதால் ஒரு நல்ல தீர்வினை அடைய முடியும். பெண்களுக்கு பொதுவாக இரத்த சோகை பிரச்சனை இருக்கும். அவர்களுக்கு அத்திப்பழம் அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். இதை பாலுடன் சேர்த்து சாப்பிட இரத்த சோகை பிரச்சனையை தவிர்க்கலாம். இரவில் மூன்று முதல் ஐந்து பழம் வரை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் தண்ணீருடன் இப்பழத்தை சாப்பிட்டு வர உடலில் புதிய இரத்தத்தை உற்பத்தி செய்து இரத்த சோகையை முற்றிலும் குணமாக்கிவிடும். உலகில் தொண்ணூறு சதவீதம் அத்திப்பழங்கள் உலர்ந்த பழங்களாகத்தான் விற்கப்படுகின்றன. காரணம், அது பறித்த ஒரு வாரம் வரை தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அத்திப்பழத்தில் புளிப்பு வாசம் வந்தால் அது கெடப்புகிறது என்று அர்த்தம். அத்திப்பழத்தின் வாசனை மென்மையாக இருக்க வேண்டும். அதனை குளிர்ந்த இடத்தில் வைத்துதான் பாதுகாக்க வேண்டும். மூன்று அத்திப்பழத்தில் ஒரு நாளைக்கு தேவையான முழு நார்ச்சத்து கிடைக்கிறது. அத்திப்பழத்தில் கலோரிகள் குறைவாக இருப்பதனால் உணவு கட்டுப்பாட்டில் இருப்பவர்களுக்கு இது சிறந்த மருந்து. அத்திப்பழத்தின் காய்களிலிருந்து வரும் பாலை வாய்ப்புண்ணில் தடவினால் வாய்ப்புண்கள் ஆறும். அத்திமரப்பட்டை சூரணத்தை வெந்நீரில் கொதிக்க வைத்து காலையில் சாப்பிட்டு வர கர்ப்பப்பை வீக்கம், கர்ப்பப்பை கட்டிகள் மறையும். இதே சூரணம் வெள்ளைப்படுதலையும் சரி செய்யும். அத்திப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கர்ப்பப்பை தொந்தரவுகளை சரி செய்கிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் அத்தி மரத்தோட பழம், வேர், காய், பூ, பால் எல்லாமே பயனுள்ளது அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.